ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, நான் ஒவ்வொரு செய்தியாக கொண்டு வருவது எதற்காக? உன் நேரத்தை வீணடிக்க என்று நினைத்தாயா? இல்லை, உன் பொழுதுபோக்கிற்காக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறாயா? வருவதை தெரிந்து கொண்டு புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டு எதையும் எதிர்க்கும் வண்ணம் நீ இருக்க வேண்டும் என்பதற்காகத்தானே உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் ஏனோ தானோ என்று என் வாக்கை பொழுதுபோக்கிற்காக கேட்டுக்கொண்டு இருப்பது போல தெரிகிறது. முன்னெச்சரிக்கையாக எதையும் செய்யவும் மாட்டேன் என்றும் ஏதோ கேட்கிறேன் என்று ஆறுதலுக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அன்பு பிள்ளையே, வருவதை முதலில் தெரிந்து கொள்ளும் பாக்கியம் எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை எப்படி நீ பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று திறமைசாலியாக இருக்க வேண்டாமா? அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளை ஒரு முறை யோசித்துப் பார். இதிலிருந்து நீ எப்படி வெளிவரப்போகிறாய்? யார் உன்னை வெளியே அழைத்து வருவார்கள்? யாருமே இல்லாத இந்த சூழ்நிலையில் இந்த ஆதி பராசக்தியையும் நீ அலட்சியமாக எடுத்துக்கொண்டாய் என்றால் பிள்ளையே, உன்னை காப்பாற்ற இங்கே யார் இருக்கிறார்கள் என்பதை யோசித்துப்பார். அன்பு குழந்தையே, வாழ்நாள் முழுவதும் இது போலவே இருந்துவிட வேண்டும் என்று எண்ணுகிறாயா? வந்தது வந்துவிட்டது. அதை சரி செய்யும் நிலை உன் கைகளில் இருக்கிறது. அதை நீ ஏற்றுக்கொண்டு முயற்சிகள் செய்து உன் வாழ்வை நீ சுத்தப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீ நடந்ததை நினைத்து கொண்டே இப்படியே இருந்துவிட்டாய் என்றால் உன் வீட்டிற்குள் தங்கியிருப்பது அப்படியே இருந்தாகிவிடும் என் தங்கமே. அது உன் வீட்டை விட்டு வெளியே சென்றால் மட்டும்தான் உன் வாழ்க்கையின் நிலை மாறும். இல்லை என்றால் அதோடு சேர்ந்து உன் வாழ்க்கையை அனுபவிப்பதாக மாறிவிடும். அன்பு பிள்ளையே, சில காலமாகவே நீ எதுவும் சரியாக செய்வதில்லை. உன் வீட்டையும் கவனிப்பதில்லை, யாரையும் கவனிப்பதில்லை, உன்னையும் கவனிப்பதில்லை. இப்படியே நாட்கள் போய்கொண்டிருக்கிறது. எப்போதும் பிரச்சனை பிரச்சனை என்று கவலை கண்ணீர் என்று அமர்ந்து விடுகிறாய். இருக்கும் பிரச்சனையை எப்படி சரி செய்வாய்? முடியவே முடியாது என் தங்கமே. இதை பயன்படுத்திக் கொள்கிறது தீய சக்திகள். எதிர்மறை சக்திகள் உன் வீட்டில் நிறைந்து விட்டது. ஒரு விளக்கேற்றி பூஜை செய்து மனதார கடவுளை வணங்கினால் மட்டும்தான் எதிர்மறை சக்திகள் ஆட்டம் காட்டாமல் இருக்கும். ஆனால் இப்போது உன் வீட்டுக்குள் சத்தங்கள் அதிகமாகிவிட்டது. என் செவிகள் கிழியும் அளவு சத்தம் கேட்கிறது. அது எந்த மூலையில் தங்கியிருக்கிறது தெரியுமா?
உன்னை ஓட ஓட வாழ்நாள் முழுவதும் விரட்ட வேண்டும் என்று காத்திருக்கிறது. அன்பு பிள்ளையே, ஓட ஆரம்பித்து விட்டாய் என்றால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான். உடனடியாக திரும்பி நின்று பார்த்தால்தான் அது உன்னை விட்டு ஓடிப்போகும். ஆனால் அதற்கு நீ முயற்சி செய்வதாக தெரியவில்லை. அன்பு பிள்ளையே, உன் வீட்டிற்குள் ஆங்காங்கே ஒட்டடைகள் நிறைந்திருக்கிறது. அந்த ஒட்டடைக்குள் தான் இப்போது இந்த மிக பெரிய எதிர்மறை சக்தி மறைந்திருக்கிறது. அதற்குள் இருந்து உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் நமக்கு அடிமை சிக்கிவிட்டது என்று உன்னை நோக்கி காத்திருக்கிறது. அன்பு பிள்ளையே, விழித்துக்கொள். இல்லை என்றால் உன் வாழ்வை முடித்துவிடும் அது. அந்த ஒட்டடைகளை சுத்தம் செய் உடனடியாக. உன் வீட்டை சுத்தம் செய். தெய்வ வழிபாட்டை அதிகமாக்கு. இல்லை என்றால் உன் வாழ்க்கை மொத்தமாக முடிந்துவிடும். தீய சக்திகளின் கையில் எடுத்து கொடுத்து விடுவாய் நீயே. தடுக்க வேண்டும், இதையெல்லாம் தடுக்க வேண்டும். தீய சக்திகளை எல்லாம் உன் வீட்டை விட்டு வெளியே துரத்த வேண்டும். உன் அன்னைக்கு உதவி செய்வாயா? என் தங்கமே, உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை எனக்காக அனுப்பு. அந்த காணிக்கையை உன் அடையாளமாக வைத்து இன்று முதல் உன் வீட்டில் என் வேட்டையை ஆரம்பிக்கப் போகிறேன். வேட்டை எனக்கு அதிகமாகத்தான் இருக்கும். வேட்டையாடி முடித்து உன்னுடைய வாழ்க்கையை மீட்டுக் கொடுப்பேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். இருந்தால் காணிக்கை தா. ஓம் சக்தி. நன்றி.